ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logii channel. இன்றைக்கி நம்ம பேங்க் ஏலத்துக்கு வந்திருக்கக்கூடிய இடங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்பர் ஒன் பார்த்திங்கன்னா கமர்ஷியல் பில்டிங்கு, மூவாயிரத்தி அறுபத்தி அஞ்சு ஸ்கொயர் ஃபீட் இருக்குங்க. எலிஸ்பேட்டை, ஈரோடுங்க. ரிசர்வ் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி டூ லேக்ஸுங்க. லாஸ்ட் டேட் பார்த்திங்கன்னா பத்தொம்போது பன்னெண்டு இருபத்தி மூணு கொடுத்துருக்காங்க. ரெண்டாவதாக இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ரெண்டு ஸ்கொயர் ஃபீட் இருக்குங்க. கமர்ஷியல் பில்டிங் தாங்க. கருங்கல்பாளையம், ஈரோடு கார்ப்பரேஷன் லிமிட்குள்ளே வருதுங்க. Fifty two point twenty lakhs சொல்கிறாங்க. டேட் பார்த்திங்கன்னா இருபத்தி எட்டு பன்னெண்டு இருபத்தி மூணுங்க. அடுத்தது நம்பர் த்ரீங்க, நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. அது இல்லாமல் பத்து சென்ட்டு வேக்கண்ட் நிலமாக உள்ளதுங்க. கொல்லம்பாளையம், ஈரோடு கார்ப்பரேஷன் லிமிட்குள்ளே இருக்குங்க. அறுபத்தி ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் சொல்கிறாங்க. டேட் பார்த்திங்கன்னா ரெண்டு ஒன்று இருபத்தி நாலுங்க. அடுத்தது நம்பர் ஃபோருங்க, மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு வேக்கண்ட் லேண்டாக இருக்குதுங்க. வடக்கு பார்த்தது, நியூ டீச்சர்ஸ் காலனிங்க. ஈரோடு கார்ப்பரேஷன் லிமிட்குள்ளே இருக்குங்க. ஒன் பாயிண்ட் ஃபார்ட்டி க்ரோ சொல்கிறாங்க. இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்பர் ஃபைவுங்க, ஆயிரத்தி எட்நூற்றி எண்பது ஸ்கொயர் ஃபீட் வேக்கண்ட் நிலமாக இருக்குங்க. நல்லி ஹாஸ்பிட்டல், ஈரோடு பஸ் ஸ்டாண்டுக்கு நியர்பைலேயே அமைந்துள்ளதுங்க. ஒன் பாயிண்ட் டுவெண்ட்டி க்ரோ சொல்கிறாங்க. இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுங்க. மேலும் இந்த ப்ராப்பர்ட்டி பற்றின தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.